மக்கள் அனைவருக்கும் வணக்கம். journalist umapathi அவர்கள் தற்போது இப்ப சமீபத்தில் ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தளபதி விஜய் அவர்கள் மட்டும்தான் சிஎம் ஆகணுமா? ஏன் த்ரிஷா வந்து நடிகை த்ரிஷா சிஎம் ஆகக்கூடாதா? நடிகை த்ரிஷா அவர்களுக்கு சிஎம் ஆக தகுதி இல்லையா? இல்லை நடிகை த்ரிஷா அவர்கள் தான் துணை முதல்வர் ஆகக்கூடாதா? அவங்களுக்கு அந்த தகுதி இல்லையா? ஏன் பெண்களை வந்து நீங்க அடிமைப்படுத்தி பேசுறீங்க அப்படின்ட்டு அந்த ஒரு பேட்டியில அவரு ஆதங்கமா பேசியிருப்பாரு, ஆவேசமா பேசியிருப்பாரு. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு இந்த journalist umapathi அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில பார்த்தீங்கன்னா நெறியாளர் அவரை வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. நெறியாளர் என்ன கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, தளபதி விஜய் அவர்கள் சிஎம் ஆகிறதுக்கு ஆசைப்பட்டார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி த்ரிஷா அவர்களுக்கும் ஆசை இருக்குமா? தளபதி விஜய் அவர்கள் சிஎம் ஆயிட்டா த்ரிஷா அவர்களும் துணை முதல்வர் ஆவாங்களா? இல்ல தளபதி விஜய் அவர்கள் த்ரிஷா வந்து முதல்வராக உட்கார வைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். ஸோ இந்த ஒரு கொஸ்டின் கேட்டதும் journalist umapathi அவர்களுக்கு எங்கிருந்து தான் கோபம் வந்துச்சுன்னு தெரியல, பயங்கரமா பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்ன நீங்க வந்து இப்படி பேசுறீங்க? என்னமோ நடிகை த்ரிஷா தானே, ஒரு நடிகையெல்லாம் வந்து சிஎம் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்கறீங்க, கேவலமா கேட்கறீங்க. ஏன் த்ரிஷாவுக்கு வந்து சிஎம் ஆக தகுதி இல்லையா? தளபதி விஜய் அவர்கள் என்னென்ன மீட்டிங் அட்டன் பண்றாரோ அதே வந்து த்ரிஷாவும் அட்டன் பண்றாங்க. தளபதி விஜய் அவர்கள் 24 மணி நேரம் வீட்டுக்குள்ளதான் இருக்காரு, அதே மாதிரி த்ரிஷா அவர்கள் வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க. தளபதி விஜய் அவர்கள் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு எந்தெந்த பார்ட்டி அட்டன் பண்றாங்களோ அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலா த்ரிஷா அவர்கள் அந்தந்த பார்ட்டி அட்டன் பண்றாங்க. தளபதி விஜய் அவர்கள் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு என்னென்ன பண்றாரோ அதை எல்லாத்தையும் த்ரிஷா அவர்களும் பண்றாங்க. ஸோ தளபதி விஜய் அவர்களுக்கு சிஎம் ஆகணுங்கிற ஆசை இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதைத்தானே த்ரிஷா அவர்களும் பண்றாங்க. ஸோ த்ரிஷா அவர்களுக்கு ஆசை இருக்கக்கூடாதா? ஏன் பெண்கள் மேலே வரக்கூடாதா? பெண்கள் மேலே வந்தா நீங்க வந்து அடிப்பீங்களா? ஏன் ஒரு நடிகைக்கு வந்து ஒரு சிஎம் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கக்கூடாதா? இல்லை ஒரு துணை முதல்வர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கக்கூடாதா? இவ்வளவு கேவலமா வந்து நீங்க இந்த ஒரு கொஸ்டின்ல வந்து கேட்கறீங்க. ஒரு நடிகை இந்த நடிகையெல்லாம் வந்து சிஎம் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்கறீங்க. அவங்க எப்படி தளபதி விஜய் அவர்களுக்கு முழு ஆசையும் அதே மாதிரி அவருக்கு வந்து எப்படி ஒரு தகுதி இருக்கு அப்படிங்கறத நீங்க என்ன சொல்றீங்களோ அதே மாதிரி த்ரிஷா அவர்களுக்கும் ஒரு தகுதி இருக்கு, கண்டிப்பா அவங்களும் வந்து சிஎம் ஆகணும் அப்படிங்கிறத வந்து அது சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெறியாளர் அடுத்த ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. விஜய் அவர்கள் வந்து உழைச்சுதான் மேலே வந்தாரு. ஸோ உழைப்பு அப்படின்னா விஜய் தானே. ஸோ விஜய்க்கு எல்லாரும் ஓட்டு போடாம விஜய் வந்து முதலமைச்சர் ஆக்கலாம், த்ரிஷாவை எப்படி முதலமைச்சர் ஆக்குறது?
அப்படிங்கிற ஒரு கேள்வி. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அவர்கள் வந்து டான்ஸ் ஆடும் பொழுது த்ரிஷாவும் டான்ஸ் ஆடுறாங்க. தளபதி விஜய் அவர்கள் எப்படியெல்லாம் ஆக்டிங் பண்றாங்களோ அந்த மாதிரி த்ரிஷாவும் ஆக்டிங் பண்றாங்க. தளபதி விஜய் அவர்கள் எப்படி எந்த அளவுக்கு படம் நடிச்சிருக்காங்களோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக த்ரிஷாவும் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல உழைப்புங்கிறது த்ரிஷாவுக்கும் இருக்கு, விஜய்க்கும் இருக்கு. விஜய் எந்த அளவுக்கு உழைச்சிருக்காரோ அதுக்கு ஈக்குவலாக த்ரிஷாவும் உழைச்சிருக்காங்க. ஸோ த்ரிஷா வந்து முதலமைச்சர் ஆகிறதுல என்ன தப்பு இருக்கு? த்ரிஷா வந்து முதலமைச்சர் ஆகிறதுல என்ன தப்பு இருக்கு? த்ரிஷா வந்து துணை முதல்வர் ஆகிறதுல என்ன தப்பு இருக்கு? ஸோ அதுக்கு வந்து விஜய்க்கு எந்த அளவுக்கு வந்து உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு த்ரிஷாவுக்கு உரிமை இருக்கு அப்படின்ட்டு அந்த உமாபதி அவர்கள் அந்த பேட்டியில சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த ஒரு பேட்டி பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியால பயங்கரமாக வைரல் ஆயிட்டு இருக்கு. ஏற்கனவே ஒரு புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் ஜெயிச்சிட்டா கண்டிப்பாக டிவிகேல வந்து த்ரிஷா அவங்க ஜாயின் பண்ணி அவங்கள துணை முதல்வராக கூற வைப்பாங்க, இல்லை சொல்ல முடியாது முதலமைச்சராக கூட கூற வச்சிருவாங்க. அவங்க வந்து ஒரு சின்ன அந்நியார், அப்படி முதல் சின்ன அந்நியார் அப்படின்னு சொல்லி அன்போடு அழைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு பிரச்சனை ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா இந்த journalist umapathi அவர்கள் இந்த மாதிரியான ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ இன்னும் இந்த பேட்டி வந்து எந்த அளவுக்கு பிரச்சனையாக போகுது அப்படிங்கிறது தெரியல. இன்னும் இந்த பிரச்சனையை வந்து சூடு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி மக்களே, இந்த journalist umapathi அவர்கள் நடிகை த்ரிஷாவை பற்றியும் தளபதி விஜய் அவர்களை பற்றியும் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை பற்றியும் உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.